ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவில் ஒவ்வொரு வீட்டிலும் மரம், செடி, கொடிகள் என அனைத்துமே வளர்த்து வருகின்றோம். ஆனால் எந்த செடி வளர்த்தால் என்ன நன்மை, செல்வம் பெருக எந்த செடி வளர்க்க வேண்டும், ஆயுள் அதிகரிக்க எந்த மரம் வளர்க்க வேண்டும், எந்தெந்த திசையில் என்னென்ன செடிகள் வளர்க்க வேண்டும் என்று நம்மில் பலருக்கும் தெரியாது. இந்த பதிவுல அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு செடி வளர்ப்பதால் ஒவ்வொரு நன்மைகள் உண்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாஸ்துபடி பசுமையான செடிகள் மற்றும் மரங்கள் உங்கள் சுற்றுப்புறத்தில் நேர்மறை மற்றும் அழகை சேர்க்கின்றது. மேலும் வீட்டிற்கு பல வாஸ்து தாவரங்கள் உள்ளன. அவை காற்றை சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் அற்புதமான பலன்களையும் அளிக்கின்றன. மேலும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் செடிகளை வைத்திருப்பது மங்களகரமானதாக கருதப்படுகின்றது. அடுத்து செடிகளை எந்த திசையில் வைக்க வேண்டும் என்று பார்க்கலாம். வீட்டின் முன்புறத்தில் வேப்பமரம், மாதுளை, துளசி, மல்லிகை, முல்லை, மணி பிளான்ட் ஆகிய மரம் மற்றும் செடிகளை வளர்த்தால் வீட்டில் மங்களம் பெருகும், பொன் பொருள் சேரும், செல்வ வளம் அதிகமாக கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். அடுத்து வீட்டின் பின்புறத்தில் முருங்கை, மாமரம், பலாமரம், கொன்றை மரம், பாக்கு மரம், நார்த்தை மரம், வேப்ப மரம் ஆகிய மரங்களை வளர்த்தால் வீட்டில் செல்வம் பெருகும், நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகும். அடுத்து வேலி ஓரங்களில் வளர்க்க வேண்டிய மரம்தான் பப்பாளி மரம். இதை வளர்த்தால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்து தண்ணீர் அதிகமாக உள்ள இடங்களில் வாழை மரத்தையும் தென்னை மரத்தையும் கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரின் ஆயுள் காலங்களை அதிகரிக்கும் மரம்தான் வாழை மரமும் தென்னை மரமும். அடுத்து வீட்டில் வளர்க்கவே கூடாத சில மரங்கள் பனை மரம், அரச மரம், ஆலமரம், செண்பக மரம், புளிய மரம், அவரை செடி, பாகற்காய் ஆகியவற்றை வளர்க்கவே கூடாது. இதை வயல்வெளி ஓரங்களிலும் அல்லது கோவில் இடத்திலும் சில நிலங்களிலும் வளர்க்கலாம். ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடாது. அடுத்து வீட்டில் மரம் செடி கொடிகள் அமைக்க ஏற்ற திசைகள் பற்றி பார்க்கலாம். ஒரு வீட்டின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதியில் மரம் செடி கொடிகள் அமைக்க வேண்டும். ஒரு வீட்டின் தென்மேற்கு பகுதியில் உறுதியான உயர்ந்த மரங்களை வளர்ப்பது மிகவும் சிறப்பானது. அடுத்து ஒரு வீட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் மரம் செடி கொடிகளை அமைக்கவே கூடாது. ஏனென்றால் எதிர்மறை எண்ணங்களை அதிகரிக்கும் திசைதான் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதி. இது போன்ற நல்ல தகவலுடன் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.